நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே இன்றும் தமிழக உட்பகுதிகளில் ஆங்காங்கே மழை மேகங்களானது பதிவாக தொடங்கி அதன் பிறகு சற்று வினோதமாக விரைவாகவே அந்த மழை மேகங்கள் வலுவிழந்து போகக்கூடிய அந்த நிலையை நம்மால் காண இயல்கிறது. அது மட்டுமல்லாது மன்னார் வளைகுடா பகுதிகளில் தற்பொழுது மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவதை நம்மால் தெளிவாக காண இயல்கிறது. இதை நீங்கள் ரேடார் இமேஜஸை வச்சு மட்டும் உங்களால் உறுதிப்படுத்த முடியாது. இதற்கு நீங்கள் செயற்கைக்கோள் காணொலியையும் உற்று நோக்கினால் மட்டுமே மன்னார் வளைகுடா பகுதிகளில் திரளாக காணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மழை மேகங்களை உங்களால் காண இயலும். ஏன்னா காரைக்கால் ரேடார் இமேஜஸை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு தான் மன்னார் வளைகுடா பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்களை அதன் வாயிலாக நம்மால் துல்லியமாக அறிந்து கொள்ள இயலும். மற்றபடி பார்த்திங்கனாக்கா முழுக்க முழுக்க இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது மன்னார் வளைகுடா மற்றும் இலங்கை நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ரேடார் படங்கள் மட்டுமல்லாது செயற்கைக்கோள் காணொளிகளையும் கொஞ்சம் உற்று நோக்கணும். அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது தற்பொழுது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரளத் தொடங்கி இருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள இயல்கிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் திருச்சி மாவட்ட பகுதிகளிலும் தேனி மாவட்ட பகுதிகளிலும், குறிப்பாக கொடைக்கானல் தேனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சில இடங்களில் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. தேனி மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. குறிப்பாக போடிநாயக்கனூர் தேனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களாக இருக்கட்டும், கோடாங்கிப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட தேனிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் மிக பரவலான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அது மட்டுமல்லாது சின்னமன்னூர் சுற்று வட்டார பகுதிகள், உத்தமபாளையம் சின்னமன்னூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், உத்தமபாளையத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், முந்தல் சுற்று வட்டார பகுதிகள், கோட்டக்குடி சுற்று வட்டார பகுதிகள், இது வந்து கொடைக்கானலுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி, வட்டவாடா சுற்று வட்டார பகுதிகள். இந்த பேரை கேட்டவுடனே உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். ஸோ இந்த பேரை கேட்டாலே, அதாவது வட்டவாடாவை நம்ம கேட்டாலே நமக்கு வந்து தமிழக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய கேரள மாநில பகுதிகள் என்பது தெரிந்துவிடும். இது வந்து திண்டுக்கல் மாவட்டத்திற்கு அப்படியே கொஞ்சம் அருகாமையில் இருக்கக்கூடிய கேரள மாநில பகுதின்னு சொல்லலாம். கொடைக்கானலுக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லலாம். ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கேரள மாநிலத்தில் காந்தலூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருப்பதை நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் பூம்பாறை சுற்று வட்டார பகுதிகள், கூக்கல் சுற்று வட்டார பகுதிகள், கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகள், கணேசபுரம், அதே போல் பெத்துப்பாறை சுற்று வட்டார பகுதிகள், வில்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், வட்டக்கானல் சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஸோ பார்த்திங்களா, கொடைக்கானலுக்கு பக்கத்தில் வட்டக்கானல், அந்த கொடைக்கானலுக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் அது பேர், இந்த கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த பகுதியின் பேர் என்பது கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா வட்டவாடா.
ஸோ இங்கே வந்து வட்டக்கானல், அங்கே வந்து வட்டவாடா. ஸோ அந்த மாதிரி தான் அந்த பேர் வந்து அமைந்திருக்கிறது. பட் கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பரவலாக பதிவாகி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற தகவல்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். சில மணி நேரங்களுக்கு முன்பாக வத்தலகுண்டு அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. மதுரை மாவட்டத்திலும் மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. அதே போல் தென் மாவட்டங்களில் நெல்லை மாவட்டத்தில் கூட மழை மேகங்களாக நம்மளால் பார்க்க இயன்றது. தற்பொழுது பார்த்திங்கனாக்கா தேனி மாவட்டத்தில் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் திருச்சி மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழை மேகங்கள் காணப்பட்டு கொண்டிருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள இயல்கிறது. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா அந்த மணச்சநல்லூர் மற்றும் முசிறி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சில இடங்களில் அந்த பள்ளச்சேரி மாதிரியான பகுதிகளில், கோட்டூர் மாதிரியான பகுதிகளில், ஆமூர் மாதிரியான பகுதிகளில், வெள்ளப்பாறை சுற்று வட்டார பகுதிகளில், தண்டலை சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் திருவெற்றியூர், இது வந்து சென்னை மாநகர் புறநகர் பகுதியான திருவெற்றியூர் கிடையாது, அதாவது சென்னை மாநகருடைய வடக்கு பகுதியான திருவெற்றியூர் கிடையாது. இது வந்து திருச்சி மாவட்டத்தில் இந்த வெள்ளப்பாறை அந்த மாதிரியான பகுதிகள் எல்லாம் இருக்கிறது. குணசீலம் மாதிரியான பகுதிகள் அனைத்தும் இருக்கிறது. இவைகள்லாம் பார்த்திங்கனாக்கா முசிறிக்கும் மணச்சநல்லூருக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய இடங்கள். அதே போல் கீழ்கோட்டம் சுற்று வட்டார பகுதிகள் அங்கேயும் பார்த்திங்கனாக்கா மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா திருச்சி மற்றும் முசிறி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த தகவலை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு சுற்று வட்டார பகுதிகளில் நீண்ட நெடிய நேரமாகவே மழை மேகங்கள் அங்குமிங்குமாக பதிவாகி கொண்டு தான் இருந்தது. தற்பொழுதும் பார்த்திங்கனாக்கா மரண்டல்லி சுற்று வட்டார பகுதிகள், பாலக்கோடு சுற்று வட்டார பகுதிகள், குறிப்பாக மரண்டல்லி பகுதிகளில் ஓரளவிற்கு வலுவான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மளால் உறுதிப்படுத்த முடிகிறது. பாலக்கோடு சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. ஸோ கோலார் தங்கவயல் பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் இன்றுமே மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. திருவாலம் சுற்று வட்டார பகுதிகளில் அதே போல் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சோளிங்கர் அருகில் கூட மழை மேகங்கள் இருக்கிறது. கோபாலபுரம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்களானது ரேடார் படங்களில் பதிவாகி கொண்டு இருக்கிறது. தெற்கு ஆந்திராவில் திருப்பதிக்கு மிக நெருக்கத்தில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இப்போ திருப்பதியில் இருந்தாங்கனாக்கா, திருப்பதி கோயிலுக்கு போயிருந்தாங்கனாக்கா மழை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பதிவாக போகுதுன்னு அவங்கள்ட்ட சொல்லிடுங்க. ஸோ நிச்சயமாக திருப்பதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும். திருப்பதி புத்தூர், திருப்பதி நகரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இப்பொழுது இவை தவிர்த்து பிற பகுதிகளில் மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இப்பொழுது வேலூர் ராணிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள், சோளிங்கர் அருகில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் மேலும் நகரும் பொழுது அரக்கோணத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட அது வந்து மழை பொழிவை ஏற்படுத்தலாம். அரக்கோணம் காஞ்சிபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. It depends. But நேற்று அளவுக்கு இன்றைக்கி வந்து மழை மேகங்கள் ஒயிட் ஸ்ப்ரெட்டாக ரொம்ப ஆக்டிவாக உக்கிரமடையலை அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஒருவேளை இன்னும் கொஞ்சம் டைம் கூட எடுக்கலாம். ஸோ அதுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் காத்திருந்தேன், கொஞ்சம் டைம் பார்க்கலாம், உடனே நம்ம ஆறு மணிக்கெலாம் அதை வந்து உறுதி செய்ய முடியாது. ஸோ கொஞ்சம் நேரம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு எட்டு ஐம்பது மணி ஆகிவிட்டது. ஸோ இதற்கு மேலே இது வந்து உக்கிரமடையுமாங்கிறத நம்ம வந்து நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேரத்தை காணொலியில் தான் பார்க்க முடியும். அந்த நேரத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து தெரியப்படுத்துகிறேன். ஸோ நள்ளிரவு நேர காணொலிக்காக நீங்கள் காத்துருங்க இன்றைக்கி. ஏன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு உங்களுக்கு உக்கிரம் அடையலைனாக்கா ஸோ கண்டிப்பாக இது வந்து நோட் செய்யப்பட வேண்டிய விஷயம். ஆனால் நேற்று வந்து ஒரு பரவலான மழையானது பதிவாகி இருந்தது. ஸோ அதுவும் ஒரு காரணம். ஸோ இப்போ அந்தந்த பகுதிகளில் என்ன மாதிரியான வானிலை அமைப்பு மற்றும் பகல் நேரத்தில் என்ன மாதிரியான வெப்பநிலை நிலவி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் ஒரு இடத்துல உட்காந்துட்டு சொல்ல முடியாது. ஸோ அதுதான் மாதிரிகளில் இருக்கக்கூடிய ட்ராபேக். நிகழ் நேரத்தில் இந்த ரேடார் இமேஜஸை கையில் எடுத்தால் தான் நமக்கு சில விஷயங்களை தெளிவுபடுத்தவும் உறுதிப்படுத்தவும் முடியுது. ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஸோ இப்பொழுது நிகழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். ஆப்வியஸ்லி உங்களுக்கு கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு பகுதிகளிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதிகளில் தாராபுரத்திற்கும் தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளை நான் வந்து சொல்கிறேன். நம்ம திருமூர்த்தி அணை, அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் அமராவதி அணை அல்லது அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், ஸோ இங்கெல்லாம் கூட மழையானது பதிவாகலாம். வால்பாறைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். ஏன்னா இப்போ இந்த தேனி கொடைக்கானல் பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் கொஞ்சமாக வடக்கு நோக்கி முன்னேறுகிற பட்சத்தில் இந்த இடங்களில் எல்லாம் அவை மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இவைகள் போக நாம் பார்த்தோமேயானால் தற்பொழுது தூத்துக்குடி மாவட்டத்தில் மணியாச்சி அருகில் இந்த கோரப்பள்ளம் ஓடை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. மன்னார் வளைகுடா பகுதிகளில் திரண்டு காணப்படுகிற மழை மேகங்கள் எனக்கு ஆச்சரியமளிக்கிறது. எப்படியும் சுழற்சி மன்னார் வளைகுடாவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி தான் மாதிரி வந்து காட்டியிருந்தது. ஸோ அதன்படி அது மன்னார் வளைகுடாவை அடைந்துவிடும் அப்படிங்கிற மாதிரி நம்மளும் வந்து நம்பலாம். ஸோ அடுத்தடுத்த நாட்களிலும் வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. ஸோ நேற்று ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப பெட்டராக இருந்ததுனால இன்றைக்கி கொஞ்சம் தாமதமாகலாம். இல்லை இன்றைக்கி வந்து நிறைய இடங்களில் ஆக்டிவிட்டிஸ் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக இம்ப்ரூவ் ஆகாமல், அதாவது பெர்ஃபெக்டாக அந்த ஸ்ட்ராம் வந்து ஃபார்மேஷன்லேயும் சரி, அதே போல் அது ஃபர்தராக அது வந்து இன்டென்சிஃபை ஆகிறதுலேயும் சரி, சில விஷயங்கள் வந்து சாதகமாக இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ அது கூட ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். எது எப்படியோ வெப்பசலன மழை அங்குமிங்குமாக பதிவாகிறது. அந்த தகவல்களை உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொண்டு விட்டேன். அடுத்த காணொளி நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியாக தான் இருக்க போகிறது. அந்த காணொலிக்காக நீங்கள் வந்து காத்திருங்க. நிச்சயமாக அதில் நமக்கு வேறு சில சுவாரஸ்யமான விஷயங்களும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அவ்வளோதான் தோழர்களை, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலியை நான் இத்தோடு நிறைவு பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.